Dinamalar Cricket Festival presented by S P R India, Market of India. Powered by
Cabin hello driver partners வந்தாச்சு கேபின் சென்னைக்கு. இனி நோ கமிஷன், நோ டென்ஷன்.
செங்கல்பட்டுக்கும் தாம்பரத்துக்கும் நடுவில் விட்டுருக்காங்க ஏசி ட்ரெயின். நாங்க இப்ப டேபிள்ல நைன்னு சொல்லக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்சும், அது வந்து பாத்தீங்கன்னா எங்க கிட்ட இருக்க நிறைய ட்ரிக்ஸ், அதனால நாங்க இப்ப டேபிள்ல சிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மும்பை இந்தியன்ஸ் தான் இன்னைக்கு மேட்ச்ல மோதுறாங்க. சோ இன்னைக்கு மேட்ச்ல ஜெயிக்க போவது யார்? பாப்பம்பட்டி பல்தான்சா இல்ல வந்து பாத்தீங்கன்னா சூலூர்பேட்டை சூரியன்சா, பேட்டா இல்ல பாண்டியாவா? வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். வணக்கம் ஐடியர் மக்களே, இது Dinamalar கிரிக்கெட் திருவிழா பிரசன்டட் பை எஸ்பிஆர் சிட்டி. இன்னைக்கு மேட்ச்ல யார் ஜெயிக்க போறான்னு பாக்குறதுக்கு முன்னாடி முந்நூறு அடிக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க டீ குடிக்கிற கேப்ல இந்த முந்நூறு ரன்லாம் அடிச்சு விட்டு போவோமேன்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சீசன் ஆரம்பிச்ச எஸ்ஆர்ஹெச் ஒரு பக்கம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து பாத்தீங்கன்னா அடி வாங்குற மாணிக்கமா இருந்துட்டு செகண்ட் ஹாஃப்ல பாம்பேக்கா டான்கா பாஷா பாய் அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாறி இருக்க மும்பை இந்தியன்ஸ். நம்ம மும்பையோட பிளஸ் அண்ட் மைனஸ் பார்க்கும்போது மும்பைக்கு இருந்ததே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மைனஸ் தான் சொல்லுவேன், அது வந்து ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப். அதிகம் வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ம் இல்லாதவர்களாம் வாங்க நாங்க ஃபார்ம் கொடுத்து விடுறோம் அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிஎஸ்கே மாத்தி விடுவாங்க. அதே மாதிரி ரோஹித் சர்மா ரிக்கல்டனையும் இப்ப போன மேட்ச்ல ஃபார்ம் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த மைனஸையுமே பிளஸ் ஆக்கிட்டாங்க மும்பை இந்தியன்ஸ்னே சொல்லலாம். ஸோ வந்து ஸ்டார்டிங் ட்ரபிளா இருந்தது, I will trouble the trouble அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிஎஸ்கே கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து விட்டாரு ரோஹித் சர்மா ரிக்கல்டன். ஸோ வந்து இவங்க ரெண்டு பேரும் ஓப்பனிங் இறங்குனது பெரிய பெரிய பிளஸ் ஃபார் வந்து பாத்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ். ஸோ அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா எங்க கிட்ட இருக்கு தரமான மிடில் ஆர்டர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தரமான மிடில் ஆர்டர் வச்சிருக்காங்க நம்ம மும்பை இந்தியன்ஸ்னே சொல்லலாம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா திலக் வர்மா, குட்டி ரெய்னா என்று அழைக்கப்படக்கூடிய திலக் வர்மா, அதுக்கப்புறம் வானாமா இல்லை அட இல்லவே இல்லை அப்படின்ற அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா ஸ்கையு, அதுக்கப்புறம் will Jacks, நம்தீரு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சொல்லவே தேவையில்லை ஹார்திக் பாண்டியா. ஸோ ஒருத்தர் போனா ஒருத்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா வெறித்தனமான பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய மிடில் ஆர்டர் வச்சிருக்காங்க மும்பை இந்தியன்ஸ். அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா போலிங்க்குனே வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா இந்த சீசன்ல அது எங்க டீமா தான் இருக்கும் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மாறுதட்டி சொல்லிக்கலாம் மும்பை இந்தியன்ஸ். அந்த அளவுக்கு தரமான போலிங் வச்சிருக்காங்க. பூம் பூம் பூம்ரா, நம்ம வந்து போல்டு, தீபக் சகர் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனிங் டெத் ஓவர்லயும் சூப்பர்வா போலிங் போடுறாங்க. ஸோ ஸ்பின்னுக்கு சாண்ட்னர் இருக்காரு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விக்னேஷ் புத்தூர் டீம்ல இருந்தாருன்னா அவரும் நல்லா போடுறாரு. அப்படி இல்லைன்னா அஸ்வினி குமார் வந்து பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் போலிங் தான் போடுறாங்க. அது ஒரு நல்ல ஒரு சாய்ஸ் தான் சொல்லலாம். ஸோ போலிங்கை பொறுத்த வரைக்கும் எந்த குறையும் இல்லை. ஓவராலாவே மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கிற ஃபார்முக்கு எந்த குறையும் இல்லைன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஓப்பனிங் வந்து பாத்தீங்கன்னா திருப்பி இந்த மேட்ச்ல சொதப்புனாங்கன்னா மிடில் ஆர்டர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் ரன் அடிக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். So one and only minus four வந்து பாத்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் சொல்லுவேன். ஸோ அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பிளஸ் அண்ட் மைனஸ் எடுத்துக்கிட்டோம்னா அதிரடி காம்போ மன்னர்கள் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வெயிலுக்கு கொடுப்பாங்க மில்க் ஷேக்கு, நார்க்கங்க அபிஷேக் அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அபிஷேக் சர்மா வந்து ஒரு மேட்ச்ல பெர்ஃபார்ம் பண்ணாரு. அதுக்கப்புறம் ஒரு மேட்ச் தான் பெர்ஃபார்ம் பண்ணாரு பெருசா, அதுக்கப்புறம் ஜொலிக்கல அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அபிஷேக் சர்மா டிராவல் ஜெட்டு இருக்காங்க.
அவங்க வந்து ஒரு ஓப்பனிங் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்க்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வர பார்த்தீங்கன்னா இஷான் கிஷனா இருக்கட்டும், நிதிஷ்குமார் ரெட்டியா இருக்கட்டும், யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பெருசா ஜொலிக்க மாட்டேங்குது. ஹென்ரிச் கால்சன் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பேருக்கு ஏற்ற மாதிரி ரிச்சா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு இந்த சீசன் கிட்டே கிடையாது. இருந்தாலும் அவரோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காரு. ஏன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவுட் ஆயிட்டாங்கன்னா நான் மட்டும் என்னங்க பண்றது அப்படின்ற மாதிரி தான் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ வந்து ஓப்பனிங் பெரிய பிளஸ், அதே time minus for S R H. So மைனஸ்ன்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போலிங் லைன் அப் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ்ன்னு சொல்லலாம். ஸோ வந்து ஹர்ஷல் பட்டேலா இருக்கட்டும், பேட் கமின்ஸ் ஓரளவுக்கு டீசென்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. ஆனால் முகமது ஷாமி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பர்ஃபார்மன்ஸ் வராதது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஏமாற்றம்னே சொல்லலாம். மலிங்காவை வச்சிருக்காங்க, சம வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்கா அப்படி மனுஷன். ஆனா ஸ்பின்னை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட பெருசா எடுபடல இந்த சீசன்ல. ஸோ அது ஒரு பெரிய டிராபேக் ஃபார் எஸ்ஆர்ஹெச். ஓவராலா வந்து யாருப்பா இன்னைக்கு மேட்சை ஜெயிப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஊட்டி கழிச்சு பார்க்கும்போது மேட்ச் நடக்கிறதோ ஹைதராபாத்து. ஸோ பேட்டிங்க்கு நல்லா தரமாகத்தான் இருக்கும். அன்னைக்கு பேப்பர் எடுத்து காமிச்ச மாதிரி இன்னைக்கு அபிஷேக் சர்மா காமிச்சிட்டாருன்னா எஸ்ஆர்ஹெச்சுக்கு பெரிய பிளஸ். அப்படி இல்லை அப்படின்னா மும்பை இந்தியன்ஸுக்கு பிளஸ். ஏதாவது ஒரு பக்கம் சொல்லு அப்படின்னு கேட்டீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ். எங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மேட்சை ஜெயிக்க போகிறது மும்பை இந்தியன்ஸ். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் வேண்டிக்கிட்டு இருப்பாங்க, எங்க நாங்க மட்டும் பத்தாவது இடத்துல இருக்கோமே, நீங்க வாங்க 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 நாங்க ஒன்பதாவது இடத்துக்கு போறோம் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வேண்டுதல் பலிக்குதா இல்லையான்னு பொறுத்து வந்து பார்ப்போம். எங்க கெஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸ் ஜெயிக்கிறாங்க. ஸோ இதே நம்பி கண்ட ஆப்ல காசு போட்டீங்கன்னா கம்பெனி பொறுப்பு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது Dinamalar கிரிக்கெட் திருவிழா கமிட்டியார். நன்றி, வணக்கம்.
Dinamalar Cricket Festival presented by S P R India, Market of India. Powered by
Cabin hello driver partners வந்தாச்சு கேபின் சென்னைக்கு. இனி நோ கமிஷன், நோ டென்ஷன்.